ஹலோ விவர்ஸ், நான் உங்கள் வரலட்சுமி மணிகண்டன். விடாமுயற்சி வெற்றியின் ரகசியம். இன்றைய பதிவு என்னென்னா, இன்று தை அமாவாசை மாலை நேரங்களில் நம்ம வீடுகளில் விளக்கேற்றி சாமி கும்பிடுவோம். அப்படி கும்பிடும் பொழுது உங்கள் தலைவாசலில் 2 விளக்கு கண்டிப்பாக, அந்த நிலைப்படியில் 2 விளக்கு கண்டிப்பாக ஏற்றுங்க. ஏன்னா முன்னோர்கள் வந்து இன்றைக்கி கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. வரும்பொழுது வரவேற்கிற விதமாக 2 விளக்கு ஏற்றி வைக்கணும் நம்ம. அது மாதிரி உங்கள் வீடுகளில் வந்து துளசி செடி வச்சு சாமி கும்பிட்ற வழக்கம் இருந்தாலும் சரி, துளசி மாடம் வச்சு சாமி கும்பிட்ற வழக்கம் இருந்தாலும் சரி, அந்த துளசி செடி பக்கத்தில் ஒரு விளக்கு ஏற்றி வைங்க. ஏன்னா முன்னோர்கள் வந்து துளசி செடியில் தான் இளைப்பாறுவாங்களாம். நைட்டு அங்கே வந்து அமர்வாங்களாம் துளசி செடியில். அவ்வளோ ஒரு தெய்வீகத்தன்மை வாய்ந்த துளசி செடி. உங்களுக்கு வந்து ஆசி வழங்குறதுக்கு முன்னோர்கள் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. மூதாதையர்கள் அனைவரும் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. வரும்பொழுது அவங்களுக்கு சுத்தமாக சுகாதாரமாக அவங்கள மரியாதைக்குரிய வழிபாடு செஞ்சிட்டோன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல விதமாக எல்லாமே ஆசீர்வாதம் பண்ணிட்டு போவாங்க. அப்புறம் ஊஞ்சலில் வந்து முன்னோர்கள் இஷ்டப்படி இளைப்பாறுவாங்களாம். இன்றைக்கி அமாவாசை அன்னைக்கு ஊஞ்சலில் வந்து உட்காருவாங்களாம். அதனால் உங்கள் வீடுகளில் ஊஞ்சல் இருந்தாலும் சரி, குழந்தைகளுக்காக வாங்கி போட்டிருப்போம் ஊஞ்சல், இல்லை பெரியவங்களே உட்கார்றதுக்கு ஊஞ்சல் போட்டிருப்போம் வீடுகளில். அந்த இடத்துல பார்த்தா நிறையா பேர் வீட்டில் என்ன தெரியுமா தப்பு செய்கிறாங்க? துவைச்ச துணி அதில் தான் கிடக்கும், அழுக்கு துணியும் அதில் தான் கிடக்கும், தேவையில்லாத வேஸ்ட்டான பொருட்கள்லாம் அதில் தான் அங்கங்கே அப்படி போட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஊஞ்சல்னு போட்டு வச்சுருப்பாங்க. அதில் எல்லாமே ஸ்டோர் பண்ணி சும்மா தேவையில்லாதெல்லாம் கிடக்கும். அதெல்லாம் இல்லாமல் நீட்டாக வைங்க. ஏன்னா அமாவாசை தினத்தில் முன்னோர்கள் ஊஞ்சலில் வந்து இளைப்பாறுவாங்களாம். அந்த ஊஞ்சலில் இருக்கும்பொழுது உங்கள் வீடை பார்த்து உங்களுடைய செல்வ வளர்ச்சி அதிகப்படுத்திட்டு போவாங்களாம். நம்மளை வரவேற்க நீட்டாக வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி உங்களை அடுப்படியில், அதாவது கிச்சனில் சமையலறையில் ஒரு செம்பில் தண்ணீர் வச்சுட்டு நீங்கள் வந்து படுக்க போகும்பொழுது தண்ணீர் வச்சுட்டு படுங்க. நீங்கள் அதை காலையிலே எழுந்திரிச்சு தண்ணி வந்து துளசி செடியில் ஊற்றிருங்க அந்த தண்ணியை. ஏன்னா உங்கள் முன்னோர்கள் வந்து பார்ப்பாங்களாம், அடுப்படியில் என்ன வச்சுருக்காங்கன்னு சொல்லி உங்கள் சமையலறை பார்ப்பாங்களாம். அவங்களுக்கு ஒரு சொம்பு தண்ணீர் வச்சுட்டிங்கனாலே போதுமா, ரொம்ப எல்லாமே நல்லது நடக்குமா. இதெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லாமே வெற்றி கிடைக்கும். நீங்கள் தீர்க்க சுமங்கலியாக இருப்பீங்க. உங்கள் கணவருக்கு தீர்க்காயுள் யோகம் கிடைக்கும். உங்கள் வீட்டில் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே நடக்கும். அதாவது முன்னோர்கள் அருளால் உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை பேர் இல்லாமல் இருப்பாங்க. இது மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா அவங்க மனசு குளிர்ந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்துட்டு போயிடுவாங்க. உங்கள் வீட்டுக்கு திருமண தடையாக இருக்கும். அந்த முன்னோர்கள் வந்து அப்படியே மனம் மகிழ்ந்து பார்த்தாங்கன்னா உங்கள் வீட்டில் மங்களகாரியங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். அது மாதிரி வேலை வாய்ப்பு இல்லாமல் இருப்பாங்க. அந்த முன்னோர்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்களே நல்ல இடத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கும். இது மாதிரி பண்ணி பாருங்கள். இதெல்லாம் சின்ன சின்ன சூட்சும ரகசியம்தான். இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா வாழ்க்கையில் அந்த சூட்சும காரியங்கள்லாம் பண்ணிட்டீங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடையலாம். எல்லாமே நீ செய்கிறீங்க, ஆனால் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் இதெல்லாம் செய்ய மறந்துடுறீங்கல்ல. இதெல்லாம் நீங்கள் அதாவது பரம்பரை, அதாவது உங்களுடைய முன்னோர்கள் என்னென்ன ஃபாலோ பண்ணாங்களோ அது மாதிரி பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வெற்றி கிடைக்கும். முன்னோர்கள் சொல்கிறபடி ஃபாலோ பண்ணி வந்துட்டாலே நமக்கு எல்லாமே நல்லது கிடைக்கும். Thank you viewers. இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லாமே சுபிட்சமாக சூப்பராக இருக்கும். உங்கள் வீடே வளர்ச்சி அடையும். Thank you.